Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
இந்த 40 FIR யாரு போட்டதுன்னா பல்வேறு அரசாங்கங்கள், இதுக்கு முந்தைய அரசாங்கம், இந்த அரசாங்கம், எல்லாரும். என்ன எஃப்ஐஆர்னா டாஸ்மாக்ல இருக்கிற கீழ்மட்டத்தில் இருக்கிற பல ed தேவையானா கண்டிப்பா தேவை. ஆனா ed அரசியல் நோக்கத்துக்கு பயன்படுத்த முடியுமானா பயன்படுத்தக்கூடாது. அமெரிக்க பாலிடிக்ஸ்ல கள்ளசாராய வித்தவங்க 200 வருஷத்துக்கு முன்னாடி கள்ளசாராய தாதாவாக இருந்தவர்களின் குடும்பங்கள் தான் இன்னைக்கு அரசியல் இருக்கு. நம்ம பெரிய அளவுக்கு இங்க குற்றச்சாட்டு வருது இல்ல.
ஆமா சார்.
ட்ரம்ப்போட பையன் இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு நாள் ஜனாதிபதி ஆவேன். ரெண்டு அரசியல் கருத்துக்கள் தான் மோதும். பாதிக்கப்பட போறது யாருன்னா பொதுமக்கள். எப்படி பாதிக்கப்படுவாங்க அப்படின்னா, நியாயமான கோரிக்கைகளை கூட அரசியல் அதிகாரிகள் வந்து அரசியலுக்கு பயந்துகிட்டு விட்டுருவாங்க. உணர்வுகள் அடிப்படையில் தான் வந்து அவங்க ஓட்டளிப்பாங்க.
நிச்சயமா.
இன்னார் வந்து நல்லவர், இன்னார் கெட்டவர். ஆனா நல்லவரா கெட்டவரான்னு நுணுகி பார்க்க முடியாது அவங்களால. திருந்தவில்லை, மனம் வருந்தவில்லை, அந்த மேலோர் சொன்னதை மறந்தார் அப்படிதான் நம்ம சொல்லணும்.
What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
பிடி வாய்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மூத்த பத்திரிகையாளர் Tharasu shyam நம்மளுடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார், உச்சநீதிமன்றம் மிகப்பெரிய ஒரு உத்தரவை வழங்கியிருக்கு. டாஸ்மாக் உடைய வழக்குல வந்து ed உடைய சோதனை அமலாக்கத்துறை தமிழ்நாட்டை வந்து ஒரு குலுக்கு குலுக்கிட்டே இருக்குன்னு சொல்லி தொடர்ந்து சொல்லலாம். அந்த வகையில வந்து இப்போ அந்த திமுகவுடைய குடும்பத்தை சேர்ந்த உறுப்பினர்கள் ஒரு ஆட்டு ஆட்டிட்டு போயிருக்காங்க. உச்சநீதிமன்றம் வந்து கடுமையா வந்து சாடி இருக்கு சார். இப்போ ஈடிய வரம்பு மீறி போறீங்க, ரொம்ப வரம்பு மீறி போறீங்க, எல்லையை தாண்டி போறீங்க, கூட்டாட்சி தத்துவத்திற்கு ஒரு பாதிப்பு, சிதைக்கிறீங்க அந்த தத்துவத்தையே அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. இந்த தடையை வந்து நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? இது ஒரு தற்காலிக தடையா தான் இருக்குமா சார்?
உச்சநீதிமன்றத்தின் தடை வந்து எல்லா மாநிலங்களுக்கும் பொதுவானது. காரணம் supreme court all India level. இதுல வந்து திரு udhayanidhi அவர்களுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, கடந்த சில தினங்களாக பெரிய அளவுக்கு பரபரப்பாக அடிபட்டு கொண்டிருந்தது. திமுகவோட ஃபர்ஸ்ட் ஃபேமிலியை குறி வைக்கிறாங்க, பொலிட்டிக்கல் மோட்டிவ். ஃபர்ஸ்ட் ஃபேமிலியை குறி வைக்கும்போது udhayanidhi நோக்கி தான் இது போகுது. இன்னும் சொல்லப்போனால் முதலமைச்சரே வந்து டெல்லிக்கு போறதுக்கு காரணமே அது குறித்த சமரச பேச்சுக்கு தான் என்றெல்லாம் வந்து செய்திகள் வந்து கொண்டிருந்தேன்னா நம்ம அனைவருக்குமே தெரியும். ஆனால் நான் முதல்ல இருந்தே என்ன மாதிரியாக கேஸ் பிரசன்டேஷன் பண்ணிட்டு இருந்தேன்னா, அது குறிப்பாக ஒரு வழக்கறிஞராக ஈடிக்கு வந்து இதுல உரிமையே கிடையாது. என்ன காரணம்னா, சிம்பிளி டாஸ்மாக் என்பது தமிழ்நாடு அரசாங்கத்தோட ஒரு கம்பெனி, நிறுவனம். அது வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் கீழே இயங்கும், அதாவது ஒரு துறைக்கு கீழே இயங்கும். அப்படி நிறைய நிறுவனங்கள் வந்து எல்லா மாநில அரசுகளும் வைத்திருக்கின்றன. உங்களுக்கே நல்லா தெரியும், ஒரு நிறுவனங்கிறது அந்த போர்டு, நிர்வாக குழு, அதுதான் அதுக்கு நம்பர் 1 அத்தாரிட்டி.
டாஸ்மாக் நிர்வாக குழுவில் 5 பேர் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் சேர்மன் அவர் வந்து அடிஷனல் சீஃப் செக்ரட்டரி திரு விசாரணை IAS வந்து 5வது நபர். அந்த அதிகார பட்டியலில் அவர் 5. அப்போ டாஸ்மாக் பேர்ல ஏதாவது குற்றச்சாட்டுனா போர்டு பொறுப்பு, சேர்மன்ல இருந்து பொறுப்பு. இப்போ இதுல என்ன ஆகுதுன்னா, டாஸ்மாகோட 1000 கோடி ரூபா ஊழல் முதலே வந்து அண்ணாமலை சொல்லிட்டாரு, 1000 குரோர்ஸுங்கிற ஃபிகரை சொல்லிட்டாரு. அதுக்கு பிறகு 1000 கோடியாவே இது தொடர்ந்துகிட்டே இருக்கு. டாஸ்மாக் மாதிரிலாம் பப்ளிக் ஒப்பீனியன் வேற மாதிரி இருக்கும். ஆனா நம்ம பார்க்க வேண்டியது லீகல் சைடு மட்டும்தான். அப்ப லீகல் சைடுல 1000 குரோர்ஸ் அப்படின்னா 1000 குரோர்ஸ் PMLA கீழே கொண்டு வரணும். Prevention of money laundering act PMLA கீழே கொண்டு வரும்போது 1000 கோடி ரூபாய்க்கு ed கிட்ட உண்மையிலேயே அக்கௌண்ட் இருக்கணும். என்னென்ன வகையில 1000 கோடி. அவங்க அந்த அக்கௌண்ட்டை எப்படி டிரைவ் பண்றாங்க அப்படின்னா, ஒரு 10 வருஷம் 8 வருஷம் பீரியட்ல 40க்கும் மேற்பட்ட எஃப்ஐஆர்கள் இருக்கு. 40க்கும் மேற்பட்ட எஃப்ஐஆர்கள் கூட்டி கழிச்சா எல்லாமே 1000 கோடி ரூபா வருது. இப்படிதான் வருது. இந்த 40 எஃப்ஐஆர் யாரு போட்டதுன்னா பல்வேறு அரசாங்கங்கள், இதுக்கு முந்தைய அரசாங்கம், இந்த அரசாங்கம், எல்லாரும். என்ன எஃப்ஐஆர்னா டாஸ்மாக்ல இருக்கிற கீழ்மட்டத்தில் இருக்கிற பல அமைப்புகள்ல வந்து ஊழல் இருக்கு, லஞ்சம் இருக்கு. இப்போ உதாரணமா பார் சரியா லைசன்ஸ் கொடுக்கல, வேண்டியவங்களுக்கு கொடுத்துட்டாங்க, அதுல பணம் கைமாறி இருக்கு. இப்படி 40 எஃப்ஐஆர். அது பல்வேறு புகார்கள் அடிப்படையில் டிவிஎஸ்சி விசாரிக்குது, பல்வேறு அரசு துறைகள் விசாரிக்குது. அப்போ திடீர்னு வந்து ஒரு 10 வருஷம் கழிச்சு மத்திய அரசோட ஒரு புலனாய்வு அமைப்பு வந்து எல்லா எஃப்ஐஆர்களையும் ஒன்னா கிளப் பண்ணி 1000 crores நாங்க இன்னையிலிருந்து இதை விசாரிப்போம் அப்படின்னா, ஏற்கனவே விசாரணை நடந்துகிட்டு இருக்கு மாநில அரசின் பல்வேறு பல்வேறு அமைப்புகள். அப்போ மத்திய அரசாங்கம் நேரடியா மாநில அரசாங்கத்துல தலையிடுற அந்த ஒரு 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 லீகல் ப்ராப்ளம் வருது. அதனாலதான் அவங்க அந்த கூட்டாட்சி தத்துவங்கிற அந்த வார்த்தை பிரயோகம். இதே வாதம் வந்து இங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில் வைக்கப்பட்டது, கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானதுன்னு ஒரு டெல்லியில இருந்து ஒரு சீனியர் வழக்கறிஞர் சொன்னாரு. அதை சென்னை உயர்நீதிமன்றம் அதை பொருட்படுத்தலை. கூட்டாட்சி தத்துவம் இதுல எங்க வந்தது, நீங்க உங்க பாலிடிக்ஸ் எங்க கொண்டு வரீங்கன்னு சொல்லி அவங்க வந்து மத்திய தமிழ்நாடு அரசாங்கத்தோட கருத்தை ஏத்துக்கல. ஆனா இதுல வந்து இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இன்னைக்கு வெளியே வந்திருக்கு. அது ஆபத்தான விஷயங்க. அது என்னன்னா, அது லைவ்லால ரிப்போர்ட் ஆயிருக்கு, காலையில இருந்து ரிப்போர்ட் ஆயிட்டு இருக்கு. அதாவது வாதத்தின் போது சீனியர் வழக்கறிஞர் முகுல் ரோஹத்கி என்ன சொல்றாருன்னா, டாஸ்மாக்ல ரெய்டு நடத்துறாங்க, ரெய்டு நடந்த போது பல மொபைல் போன்கள் பறிமுதல் செய்யப்படுகின்றன. அந்த மொபைல் போன்ல இருக்கிற வாட்ஸ்அப் சேட்டுகளை எடுத்து குளோன் பண்ணி அதை வந்து ஆதாரமா பயன்படுத்துறாங்க. ஆதாரமே இல்லாம, ப்ரிடிகேட் அஃபென்ஸே இல்லாம ed தலையிட்டதாக இதுல வந்துருது.
அது ஒரு குற்றச்செயல் தானே சார்?
அப்போ ed பெரிய பிரச்சனைங்க இது. இப்ப அது போக சரி, ஒரு அரசியல் மோட்டிவ் இருக்கக்கூடாது. ed வந்துங்க ஒரு உயர்ந்த அமைப்பு. என்ன காரணம்னா, இப்போ உதாரணமா இன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் இன்னைக்கு சொல்லியிருக்கு அப்படின்னா, ed வந்து ஒரு ரிக்வஸ்ட் வைக்குது, ஆன்டி மணி லாண்டரிங் வந்து ஒரு யூனிட்டும் எல்லா மாநில அரசும் போடணும். 2008ல இருந்தே அந்த ரிக்வஸ்ட் இருக்கு. தமிழ்நாடு அரசும் போடணும் என்று வரும்போது தமிழ்நாடு அரசின் காவல்துறையின் உயர் பொறுப்பாளர்கள், அது நோடல் ஆபீசரா ஏற்கனவே வந்து அடிஷனல் டிஜிபி இருக்கிறாரு, ஆனாலும் ஒரு அதுக்குன்னே தனி அமைப்பு, அதாவது ஒரு பல ஊழல் புகார்கள் வருதுங்க. இப்போ டிவிஎஸ்சி பல ரெய்டுகள் நடக்குது, எஃப்ஐஆர்கள் வருது. ரெய்டு நடக்கும்போது ஒரு அமௌண்ட் சொல்றோம்ல, 20 கோடி, 10 கோடி, 5 கோடி, இந்த அமௌண்ட் வந்து சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்துக்குள்ள வரும்ல?
நிச்சயமா வரும் சார்.
அப்போ அதை வந்து விசாரிப்பதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் அல்லது பிற மாநில அரசாங்கங்கள் ஒரு நோடல் ஆபீசரை போட்டு, நம்ம காவல்துறைக்குள்ளேயே ஒருத்தரை போட்டு ஆன்டி மணி லாண்டரிங்காக இதை கொண்டு வரணும். ஏனென்றால் இது வந்து அகில உலக அமைப்பான பைனான்சியல் டிரான்சாக்ஷன்ஸ் கண்காணிக்கிற அமைப்பு வந்து இதை சொல்லியிருக்கு. எனவே இது வந்து ஒரு உலகளாவிய விஷயம். அதாவது குறிப்பாகவே சொல்றாங்க, போதை மருந்து கடத்தல், ஆயுத கடத்தல், ஆள் கடத்தல், இப்படியான வன்குற்றங்களை சட்டவிரோத பண பரிமாற்றம் தான் அதை தடுக்க முடியும். அதை தடுத்தா தான் இதை தடுக்க முடியும். எனவே வந்து மாநிலங்கள் வந்து தனியா ஒரு அமைப்பை கிரியேட் பண்ணும். அதாவது மினி ed மாதிரி, தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒரு ed இருக்கிற மாதிரி. அப்புறம் வந்து ed வந்து மத்திய அரசாங்கத்தோட துறையா இருக்கும். இப்படி வந்து இதுல பல மாறுதல்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு காலம். பிஎம்எல்ஏங்க ஆக்ட் வந்து கொஞ்சம் வருடம் தான் ஆகுது. அது ஆக்ட் வந்து இன்னுமே இப்பவும் கொஞ்சம் கொஞ்சமா செட்டில் ஆயிட்டே இருக்கு. ஆனா பிஎம்எல்ஏ ஆக்ட் தேவையானா கண்டிப்பா தேவை, ed தேவையானா கண்டிப்பா தேவை. ஆனா ed அரசியல் நோக்கத்துக்கு பயன்படுத்த முடியுமானா பயன்படுத்தக்கூடாது. ஏனென்றால் அது இடியும் அதில் அடி வாங்கிரும். நீங்க அரசியல் நோக்கத்துக்கு பயன்படுத்தும் போது நியாயமான நோக்கங்களுக்காக நடத்தப்படுகிற ரைடுகளுக்கும் அரசியல் சாயம் விழுந்துரும். அது வந்து டேஞ்சர். அதுல யாரு கடைசியில தப்பிப்பாங்க அப்படின்னா வந்து உண்மையான குற்றவாளிகள் தப்பிச்சிருவாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் ஒரு ஆர்டர் போட்டிருக்கு, நாளைக்கு வந்து இதே ஆர்டரை வச்சு மத்தவங்க கேட்பாங்க, ஸ்டே கொடுங்க, ஏனென்றால் எங்களுக்கும் இது இந்த இது பொருந்தும், எங்களோட மொபைல் போனையும் வந்து சீஸ் பண்ணி அந்த மொபைல் போன்ல இருக்கிற வாட்ஸ்அப் சேட்டை தான் இவங்க ஆதாரமா பயன்படுத்தியிருக்காங்க. அதனால ஒரு சாதாரண ஒரு நபர் அவர் ஒரு 100 கோடி ரூபா 100 கோடி ரூபாய்க்கு ஏதோ ஒரு வெளிநாட்டுல வந்து ஒரு ஹவாலா பண்றாரு. அப்ப அவர் இதே கிளைம் வைப்பார்ல,
கண்டிப்பா வைப்பாரு, கண்டிப்பா வைப்பாரு,
கண்டிப்பா வைப்பாரு. அப்ப வந்து இது வந்து ஈடிக்கு வந்து பின்னடைவுலாம் கொடுக்கும்.
இதுல ஒரு ஒரு முக்கியமான ஒரு கேள்வி வருது என்னன்னா, இப்ப நீதிபதி வந்து இந்த கடுமையான ஒரு ed மீது கடுமையான ஒரு சாடலை ஏற்படுத்தும் போது இது ஒட்டு மொத்தமா இதுவரைக்கும் நடந்த ரைடுகளுக்கான ஒரு விஷயமா தானே சார் இருக்கும். இப்ப செப்பரேட்டா டாஸ்மார்க் மட்டும் இல்லாம செந்தில் பாலாஜியுடைய வழக்கு, வேலுமணியுடைய வழக்கு, இந்த மாதிரி எல்லாத்தையுமே எடுத்து தானே ஒட்டு மொத்தமா அந்த ஆதங்கத்தை கொட்டிருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா சார்?
தமிழ்நாடு அளவுல மட்டும் பார்க்காதீங்கன்னு நான் சொல்றேன். ஏனென்றால் உச்ச நீதிமன்றம் வரும்போது அது ஆல் இந்தியாவாயிருது. இப்ப இது சத்தீஸ்கர் லிக்கர் ஸ்கேமுக்கும் இது பொருந்திரும், அதே மாதிரி வந்து டெல்லியில லிக்கர் ஸ்கேமுக்கும் இது புரிஞ்சிடும். இல்ல பல எத்தனையோ விஷயங்கள்ல வந்து ed வந்து இப்படி செய்யும் போது எதிர்கட்சி ஆள்ற மாநிலங்கள்ல நடத்தப்படுகிற ரெய்டு எல்லாமே அரசியல் சாயம் இருக்கு, அரசியல் சம்மந்தப்படுதுன்னு ஆயிரும். அதுதான் இதோட சிக்கல். நிஜ சிக்கல் என்னன்னா, அரசுகள் வந்து உயர்ந்த அமைப்புகளை அரசியல் நோக்கத்துக்காக பயன்படுத்தும் போது, இப்ப ஈடிக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட் என்னெல்லாம் சொல்லியிருக்கு, நீங்க தானே கூட்டணிகள், இன்னும் இந்த வழக்குல இல்ல, பழைய வழக்குகள்ல பல மாநிலங்களில் கூட்டணிகளை நீங்க தான் உருவாக்குறீங்க, இப்படியெல்லாம் வந்து அதுல வந்து கமெண்ட் வருது. அப்போ ஏகப்பட்ட பெயில் ஆர்டர் ஆகி போச்சு. நியாயமா பார்த்தாங்க பிஎம்எல்ஏ ஆக்ட்ல பெயில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். சிம்பிள் ரீசன் என்னன்னா, குற்றம் சாட்டப்பட்டவர் நான் நிரபராதின்னு நிரூபிக்கணும், அப்பதான் உங்களுக்கு பெயிலுக்கு எலிஜிபிலிட்டி வரும். அது ரொம்ப கடினமான ஒரு விஷயம். ஆனா ஆக்ட் அப்படிப்பட்ட ஆக்ட். என்ன காரணம்னா, அவ்வளவு ஸ்ட்ரிக்ட் ஆக்ட் வச்சா தான் இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு உலகளாவிய சிந்தனை. அது ஃபைனான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ்னு ஒன்று இருக்குங்க, FATF, financial action task force.
இது வந்து சர்வதேச அமைப்பு. இந்த அமைப்பு கீழே வந்து நம்ம ஈடிக்கு ஒரு பெரிய குட் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. என்னன்னா இவங்க நல்லா செய்யறாங்க, அவங்களுக்கு இந்த அரசியலுக்கு பயன்படுத்தப்படுறத அவங்க கணக்கில் எடுக்க மாட்டாங்கல்ல. மற்ற விஷயங்கள் இப்ப ed வந்து ஒரு 100 வழக்கு போடுது, 100 வழக்குல 10 வழக்கு அரசியல் சம்பந்தப்பட்ட வழக்கு, 90 வழக்கு வந்து அகில உலகத்துக்கும் பொருத்தமான ஒரு வழக்குகள் தான் அவங்க அதை பாக்குறாங்க. அப்போ இவ்வளவு நற்பெயரை நம்ம இன்டர்நேஷனலா வாங்குறோம். ஆனா இங்க லோக்கலா என்ன பண்றோம் அப்படின்னா, தமிழ்நாட்டுல திமுக அரசாங்கத்தை கவிழ்க்க வேண்டும், நீங்க இங்க ஈடியை விடுங்க.
ஒரு அரசியல் நடக்குது.
மகாராஷ்டிரால வந்து சிவசேனா அரசாங்கத்தை கவிழ்க்க வேண்டும், சிவசேனாவை உடைக்க வேண்டும், புதிய கூட்டணி உருவாக்க வேண்டும், அங்க அனுப்புங்க. அப்போ யாரோட தவறுங்க? அமித்ஷாவோட தவறு, நிர்மலா சீதாராமனோட தவறு. யாரு வந்து அஃபேர்ஸ்ல இருக்கிறாங்களோ அவங்க வந்து இதே குற்றச்சாட்டு சிபிஐ பேர்ல காங்கிரஸ் ஆட்சி காலத்துல வச்சிருக்கோம் நாங்க, சேம் குற்றச்சாட்டுங்க. அப்போ அரசியல் நோக்கத்துக்காக கருப்பு சட்டங்களை பயன்படுத்தும் போது உச்சநீதிமன்றம் கண்டிக்குது. கண்டிச்சாலும் இவங்க திருந்துறாங்களா?
இல்ல.
இப்ப சமீப காலமாக ஒரு 1.5 வருஷமா நான் ஏராளமான கண்டனங்களை பார்த்துட்டேன். கண்டிச்சாலும் திருந்துறது இல்லைன்னா இவர் திருந்தவில்லை, மனம் வருந்தவில்லை, அந்த மேலோர் சொன்னதை மறந்தார் அப்படிதான் நம்ம சொல்ல முடியும்.
இப்ப தொடர்ந்து வந்து இப்போ இந்த ed raid நடக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு இன்ட் வந்து அந்த பாஜகவை சேர்ந்த கட்சியினரே அந்தந்த மாநிலங்கள்ல சொல்லிடுறாங்க. இப்போ குறிப்பா நீங்க இந்த டாஸ்மாக் உடைய வழக்குல 1000 கோடி ஊழல்னு அண்ணாமலை தெரிவிச்சார். இதே பீகார் தேர்தலையும் இருக்கட்டும், மற்ற மாநில தேர்தல்களையும் அந்த அறிவிப்பு வருது, அடுத்த வாரத்துல ed raid. So இது வந்து ஒரு ஓப்பன் பாலிடிக்ஸாவே தெரியுது இல்ல சார்?
ஓபன் பாலிடிக்ஸ்ங்க. அது என்னன்னாங்க, ஒரு மாநிலத்துல மது சம்பந்தப்பட்ட பப்ளிக் கிரீவியன்ஸ் இருக்குல்ல, அது நிறைய இருக்கும். பாட்டிலுக்கு 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க, குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகும் பார் திறந்து வச்சிருக்காங்க, 24 மணி நேரமும் மது சப்ளை இருக்கு, மது விற்கக்கூடாத ஏரியால எல்லாம் பாட்டில் கொண்டு வந்து விற்கிறாங்க. நம்ம பப்ளிக் ஹாலிடே விட்டுருந்தாலும், இப்போ காந்தி நினைவு தினம் பப்ளிக் ஹாலிடே விட்டுருக்கோம், அப்பமும் வந்து பாட்டில் வியாபாரம் இருக்கு. இந்த குற்றச்சாட்டு எல்லா மாநிலத்திலையும் இருக்கும், எல்லா காலத்திலையும் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, மது சம்பந்தப்பட்ட விஷயம் வரும்போது மது அடிமைகள் வந்து என்ன விலை கொடுத்தாவது மதுவை வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அது இதோட பெரிய சிக்கல். இப்போ பீகாருங்க, பீகார்ல மது விலக்கு அமல்ல இருக்கு. கள்ளசாராய மரணம் இப்போ சமீபத்துல நம்ம கள்ளக்குறிச்சியோட அதிகம், நம்பர் அதிகம். அதான் தாராளமாக மது கிடைக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாட்டில் வந்து கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட் வருது. மதுவே கிடைக்காத மாநிலத்திலையும் வந்து கள்ளசாராய இன்சிடென்ட் வருது. ஏன்? ஏன்னா நம்ம வந்து எஜுகேட் பண்ணணும். இப்போ உதாரணமா கர்நாடகால bjp ஆட்சியில் இருந்தது. கர்நாடகால மது விலக்கோ கொண்டு வர முடியுமா? இப்போ தமிழ்நாட்டில் நீங்க டாஸ்மாக மூடுங்க அப்படின்னு bjp சொல்லுது. நீ கர்நாடகால ஆட்சியில் இருந்தப்ப ஏன் கர்நாடக மது விற்பனையை ஏன் தடுத்து நிறுத்தலை? தடுத்து நிறுத்தீங்கன்னா கம்பெனிக்காரெல்லாம் கேட் இழுத்து மூடிட்டு பெங்களூர் விட்டே போயிடுவான். அப்ப அது தீர்வு அல்ல. அதான் நான் சொல்றேன். எப்போ ஒரு காலத்துல அங்க யூஎஸ்ல மூன் ஷைன்னு நம்ம சாராய மாதிரி, அதுக்கு மூன் ஷைன்னு பேரு, மது விலக்கு கொண்டு வந்தாங்க. அவ்வளவுதான், மூன் ஷைன் வியாபாரம் பெருகுச்சு. இன்னும் இப்ப கூட ஒரு கட்டுரை பிடிச்சாங்க. அந்த காலத்துல 200 வருஷத்துக்கு முன்னாடி மூன்ஷைன் வித்தவனோட குடும்பம் தான் இன்னைக்கு அரசியல்ல கொடி கட்டி பறக்குது. குற்றச்சாட்டை பாருங்க, அமெரிக்க பாலிடிக்ஸ்ல கள்ளசாராய வித்தவன் 200 வருஷத்துக்கு முன்னாடி கள்ளசாராய தாதாவாக இருந்தவர்களின் குடும்பங்கள் தான் இன்னைக்கு அரசியல்ல இருக்கு. பிரசிடென்ட்டுகளும் இதுக்கு விதிவிலக்கல்லன்னு ஒரு கட்டுரை, அமெரிக்க ஜனாதிபதிகளும் இதுக்கு விதிவிலக்கல்ல. இப்போ குடும்ப அரசியல் நம்ம பெரிய அளவுக்கு குற்றச்சாட்டு வருது இல்ல.
ஆமா சார்.
ட்ரம்ப்போட பையன் இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு நாள் ஜனாதிபதி ஆவேன், நான் ஜனாதிபதி ஆவேன், ரிபப்ளிகன் பார்ட்டியை நாங்க தான் மாத்திருக்கோம், எங்க அப்பா தான் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட், எங்க அப்பா தான் ரிபப்ளிகன் பார்ட்டியவே மாத்திருக்காரு, அது வந்து இன்னைக்கு வந்து MAGA party, make America great again, MAGA பார்ட்டியா மாறி இருக்கு, எனக்கும் அந்த எந்த எண்ணம் இருக்கு என்று சொல்லும்போது எதை நம்ம புரிஞ்சுக்கிறது?
அவர் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் அது.
எந்த இடத்துல வந்து அரசியல் பிழை எப்படி வருது? அப்போ ஓரளவுக்கு டியூ ப்ராசஸ், நியாயமான நெறிமுறைகள் மூலமாக சட்ட நடவடிக்கைகள் இருக்கணுங்க. டியூ ப்ராசஸை தாண்டினா சட்ட நடவடிக்கை இல்லை. இப்போ உதாரணமா நம்ம இதே வழக்கு டாஸ்மாக் வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்தபோது ஃபெடரல் பிரின்சிபல்ஸை வயலேட் பண்ணுதுங்கிற வாதத்தை நீதிபதிகள் ஏற்க மறுத்தார்கள். அதே வாதத்தை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்குது. ஏன் இந்த டிஃபரன்ஸ்? ரெண்டு எல்லாருமே சீனியர் ஜட்ஜஸ் தான். இது பச்சையா தெரியுதுங்க. ஒரு அரசாங்கத்தோட நிறுவனம், அந்த அரசாங்கத்தோட நிறுவனம் மீது நடவடிக்கை எடுக்கிற முதல் உரிமை அரசாங்கத்துக்கு இருக்கு. அதை தாண்டி இன்னொரு சூப்பர் அமைப்பு உள்ள வர முடியாது அப்படிங்கிறது எல்லாருக்கும் புரியும். அப்போ ஃபெடரல் பிரின்சிபல்ஸ் வயலேட் ஆகுதுல, கூட்டாட்சி தத்துவம் வந்து அதில் அடி வாங்கி போகுது. அப்ப ஏன் சென்னை உயர்நீதிமன்றம் வந்து மாற்று கருத்தை வைக்குது? இப்ப இந்நேற்றைக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல தடை விதிச்சிருக்காங்க. அதாவது உச்ச நீதிமன்றம் கவர்னர் வர்சஸ் தமிழ்நாடு கேஸ்ல அது ஒரு தீர்ப்பு கொடுக்குது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில இங்க யூனிவர்சிட்டியோட சர்ச் கமிட்டி போட்டிருக்காங்க. ரெண்டே ரெண்டு சர்ச் கமிட்டி தான் போட்டிருக்காங்க, மிச்சத்துக்கும் போடணும். அதுவும் அந்த சர்ச் கமிட்டிக்கு அப்ளிகேஷன் போடுறதுக்கே இன்னும் டேட் இருக்கு. ஜூன் மாசம் 10ஆம் தேதியோ 7ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. ஆனாலும் ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனை அவசரமா விசாரிக்கிறாங்க. ராத்திரி 7 மணி வரைக்கும் விசாரிக்கிறாங்க. விடுமுறை கால அமர்வுங்க. நான் வழக்கறிஞராக பணியாற்றியிருக்கேன். விடுமுறை கால அமர்வுல சீரியஸ் மேட்டர் எடுத்துக்கவே மாட்டாங்க. எடுத்து விசாரிச்சு ஒரு தடை போடுறாங்க. உச்சநீதிமன்றம் கண்டிப்பாக அதை வந்து அந்த தடைக்கு அவங்க ஏதோ ஒரு வகையில கருத்து தெரிவிப்பாங்க. என்ன கருத்து தெரிவிப்பாங்க நம்ம யூகிக்க முடியாது. ஆனா ஏன் இந்த நிலைமைங்கிறது தான் என்னோட கேள்வி. நீதி வந்து முரண்படுதா?
அதான் அந்த டிஃப்ரெண்ட் தான் பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
மிகப்பெரிய கேள்விக்குறிங்க. நீதி முரண்படுதா? நான் ஒரு கிட்டத்தட்ட 1990களில் லா முடிச்சு சீரியஸ் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ இப்போ வந்து இதெல்லாம் பார்க்கும்போது பிழைப்பட்ட நீதி என்பது நாட்டு மக்களுக்கு நன்மை பயக்குமா?
நிச்சயமா இல்ல.
இப்ப டாஸ்மாக்ல ஊழல் இருக்குங்க, முறைகேடுகள் இருக்கு, கண்டிப்பா தடுக்கணும், மாற்றுக்கிறதே இல்லை. யார ஊழலுக்கு யார் துணை போவாங்க? ஆனா அந்த ஊழல் இத்தனை கோடி ரூபா, 1000 கோடி ரூபா அப்படின்னு ஒரு ஃபிகர் அரைவு பண்ணி அதை அரசியல் நோக்கத்துக்காக பயன்படுத்துறது அப்படின்னா நம்ம எதிர்க்கிறோம். என்ன காரணம்னா bjp பல்வேறு அரசியல் காரணங்களுக்காக நம்ம எதிர்க்கிறோம்.
அது வெளிப்படையா தெரிஞ்ச ஒரு விஷயம், வெளிப்படையா தெரிஞ்ச விஷயம்.
தமிழ்நாடு வந்து ஆமா, அது வெளிப்படையா தெரிஞ்ச விஷயங்க. தமிழ்நாடு வந்து bjp பல்வேறு காரணங்களுக்காக எதிர்க்குது. அதை நீங்க எப்படி பூசி முழுகுறீங்கன்னா, இல்ல இல்ல 1000 கோடி ரூபா ஊழல் நடந்து போச்சு பாருங்க, ED வந்து சொல்லிருச்சு, இந்த நாளை இன்னைக்கோ நாளைக்கோ வந்து யாரையோ அரெஸ்ட் பண்ற நிலைமையில இருந்தாங்க.
ஆமா.
அது udhayanidhiங்கிற ரூமர் இருந்துச்சு, இல்ல விசாகன்கிற ரூமர் இருந்துச்சு.
ம். ம். ம்.
விசாகன் IAS officer. அப்ப IAS ஆபீசரோட முறையில் என்ன ஆகுது?
ம். ம்.
சரி, ஒரு அரசு துறை, அவர் போன வருஷம் தாங்க வந்திருக்காரு இங்க, செந்தில் பாலாஜி காலத்துக்கு பிறகு.
ம். ம். ம்.
இதுக்கு முந்தி பார்த்தீங்கன்னா அவர் திண்டுக்கல் கலெக்டர், திண்டுக்கல் கலெக்டரா அவர் நல்ல பேர் இருக்கு.
ம். ம்.
ஸ்பிக் நிறுவனத்தில் டைரக்டர். நான் அதே ஸ்பிக் நிறுவனத்தில் நான் விவசாய அதிகாரியாக பணிபுரிஞ்சிருக்கேன் எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி.
ம். ம். ம்.
அப்போ நீங்கள் ஒரு IAS ஆஃபீஸரை அரெஸ்ட் பண்ணீங்கன்னா மற்ற IAS officers என்ன நினைப்பாங்கன்னா, சரி சரி இது வந்து அரசியல் ஃபைட்டு, இது மத்திய அரசாங்கம் bjp அவங்க வந்து கண்டிப்பாக வந்து மாநில அரசாங்கத்துக்கு தொல்லை கொடுப்பாங்க, மாநில அரசாங்கம் bjpக்கு கண்டிப்பாக வந்து மாற்று கருத்து வைக்கும், இதில் நம்ம ஏன் சிக்கணும்னு நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா?
ம். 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 நிச்சயமா நினைப்பாங்க, நிச்சயமா நினைப்பாங்க.
அப்படி நினைச்சா யாரு பாதிக்கப்படுவா?
ம். ம்.
மக்கள்.
அதிகாரிகள், மக்களும் பாதிக்கப்படுவார்கள்.
மக்கள் மக்கள் தான்.
ம்.
என்னன்னா அதிகாரி நடவடிக்கை எடுக்க மாட்டாரு.
ம். ம்.
சரி, நம்ம வந்து நீங்க நியாயமான ஒரு ரெப்ரஸன்டேஷன் ஒரு ஊர்ல இருந்து ஒரு அதிகாரிகிட்ட கொடுக்குறாங்க, அதுல அரசியல் இருக்கு, நமக்கு எதுக்குங்க?
ம்.
இப்ப இதை எடுத்தோம் அப்படின்னா அங்கிருந்து ஒரு ப்ரெஷர் வரும், இங்க இருந்து ஒரு ப்ரெஷர் வரும்.
ம்.
இப்ப இன்னும் என்னங்க ஒரு 7-8 மாசம் இருக்கு தேர்தலுக்கு, ஆற போடு, அப்படி ஆயிரும்.
ம். ஆமா, அந்த அலட்சிய போக்கு மக்களை பாதிக்கும்.
அது வந்து இதோட சிக்கல். பெருமளவுக்கு இதுல மக்கள் தாங்க பாதிக்கப்படுவாங்க. அதாவது இன்னைக்கு ஒரு சுப்ரீம் கோர்ட் இப்படி சொல்லிருச்சுன்னு திமுக தரப்பு வந்து சந்தோஷப்படும், bjp தரப்பு இல்லை இல்லை இதெல்லாம் ஒன்றும் ஃபைனல் கிடையாது, இன்னும் இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டு அரசியல் கருத்துக்கள் தான் மோதும். பாதிக்கப்பட போறது யாருன்னா பொதுமக்கள். எப்படி பாதிக்கப்படுவாங்க அப்படின்னா, நியாயமான கோரிக்கைகளை கூட அரசியல் அதிகாரிகள் வந்து அரசியலுக்கு பயந்துக்கிட்டு விட்டுருவாங்க.
சரி, இப்போ இந்த பாஜக வந்து பழிவாங்கும் நடவடிக்கை தான் சொல்லி திமுக தரப்புல இருந்து இந்த எதிர்த்தரப்பு கேள்விகள்லாம் விமர்சனங்கள்லாம் வந்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப நம்ம குறிப்பா வந்து ஆளுநருடைய அந்த வழக்குலையும் உச்சநீதிமன்றம் வரை சென்று திமுக வந்து ஒரு வெற்றி பெற்றது. இப்ப இந்த டாஸ்மாக் வழக்குலையும் ஒரு வெற்றியை கண்டிருக்காங்க. ஆக மொத்தத்துல இந்தியாவிலேயே இந்த பாஜகவுடைய இந்த பழிவாங்கும் அரசியல்ல முதல் ஆளா வந்து எதிர்க்கிற இடத்துல இருந்து திமுக தொடர்ந்து இருக்காங்க. இந்த விதத்தை கையாள்வதை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
bjp இப்போ பெர்செப்ஷன் இருக்கு இல்லைங்களா?
ம்.
பெர்செப்ஷனுங்கிறது என்னன்னா ஒரு உணர்வு, உணர்வுகளை உருவாக்குதல். உணர்வுகளை உருவாக்குதல்ங்கிறது உண்மைகளை விட மேலானதுன்னு ஆயிடக்கூடாது. நம்ம டோட்டலாக இதை எப்படி பார்க்குறோம்? திமுக வர்சஸ் bjpயா பார்க்குறோம், பார்க்கலாம், அது ஒரு பாயிண்ட் தான், நான் அதை மறுக்கவே வரல.
ம். ம். ம்.
ஆனால் bjpக்கு எதிரான உணர்வு என்பது அரசியல் சித்தாந்த அடிப்படையிலானதா இல்லை வெறுமனே வந்து ஒரு மாற்றா?
ம்.
நான் சித்தாந்த அடிப்படையில் பார்க்குறேங்க.
சித்தாந்தம். ம். ம்.
ஏனென்றால் காங்கிரசும் தேசிய கட்சி தான், bjpயும் தேசிய கட்சி தான்.
ம்.
தேசிய கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டு இன்னொரு தேசிய கட்சியை நீங்க வெறுமனே இது தேசிய கட்சி நாங்க மாநில கட்சின்னு சொல்ல முடியாது.
நிச்சயமா.
அப்போ சித்தாந்த அடிப்படையில், இப்போ சித்தாந்தங்கள் எப்படின்னா வலதுசாரி சித்தாந்தம். வலதுசாரி சித்தாந்தத்துக்கு நான் வந்து முற்றிலும் எதிரானவன்.
ம்.
காரணம் என்னோட ஸ்டூடெண்ட் லைஃப்லேருந்து நான் அப்படிதான் வந்திருக்கேன். அது போக அது ஒரு பிரிவினையை ஏற்படுத்தும், மக்களை வந்து பெரிய அளவுக்கு திசை திருப்பும்.
ம். ம்.
எத்தனையோ பார்க்குறோங்க, தொடர்ந்து இப்போ நான் பார்க்குறேன் அதை.
அப்போ வெறுமனே மதத்தின் அடிப்படையில அப்படி இல்லை அப்படின்னா வந்து இன்னார் இதை சேர்ந்தவர்கள்ங்கிற அப்படியான ஒரு பிரிவினை அடிப்படையில நீங்க செஞ்சீங்கன்னா அது வந்து ஆபத்து. தற்காலிகமா தேர்தல் வெற்றி கிடைக்கும், ஆனா அது வந்து ஆபத்து. அப்போ அந்த ஆபத்தை நம்ம வந்து வரவே விடக்கூடாது என்பது எண்ணம். ஆனா காமன் மேன் இருக்கான்ல, சாதாரண ஜனங்கள், அவங்க பெர்செப்ஷன் பாலிடிக்ஸ், உணர்வுகள் அடிப்படையில் தான் வந்து அவங்க ஓட்டளிப்பாங்க.
நிச்சயமா.
இன்னார் வந்து நல்லவர், இன்னார் கெட்டவர். ஆனா நல்லவரா கெட்டவரான்னு நுணுகி பார்க்க முடியாது அவங்களால. ஒரு டீக்கடை பெஞ்சு அரசியல் மாதிரி. இப்போ டீக்கடை பெஞ்சு அரசியலை தேசிய அளவுக்கு கொண்டு போனது bjp. ஏன்னா இந்த ஒரு மாநிலம் இல்லை, பல மாநில உதாரணங்களை நம்ம எடுத்து சொல்ல முடியும். தொடர்ந்து பல மாநில உதாரணங்களை சொல்ல முடியும். அப்ப ஒரு காலத்துல சிபிஐ பயன்படுத்தவில்லையா காங்கிரஸ் கட்சி அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் தப்பு தான். அந்த காலத்துலயும் அதை எதிர்த்திருக்கோம். இப்ப இடியை பயன்படுத்துறீங்க, அதுவும் தப்பு. இடியை பயன்படுத்துவது விகிதாச்சாரப்படி அதிகமானா பிஎம்எல்ஏ வந்த பிறகு அது வந்து பயங்கர ஆயுதமா மாறிடுச்சு. இப்போ உதாரணமா ஒரு சிபிஐ வாரண்ட்னு வைங்களேன், சிபிஐ வாரண்ட்டை வந்து சிபிஐ நீதிமன்றம் பிறப்பிச்சா தான் நீங்க சோதனைக்கே போக முடியும். அதுல ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு குறைஞ்சபட்சம். அது மாவட்ட நீதிபதி அந்தஸ்துல இருக்கிற ஒரு நீதிபதி சிபிஐ கோர்ட்ல இருப்பாரு. நீங்க ஒரு ரெய்டு போகணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அவர்கிட்ட வந்து நீங்க ரெய்டுக்கான காரணம் சாட்டிஸ்பாக்சன் ரிப்போர்ட்னு சொல்லுவாங்க. அதை அந்த ரிப்போர்ட்டெல்லாம் நீங்க சப்மிட் பண்ணி அவர் வாரண்ட்ல கையெழுத்து போட்டால் தான் நீங்க அடுத்த கட்டமே போக முடியும். இங்க பிஎம்எல்ஏல நம்ம கட்டுப்பாடற்ற அதிகாரங்களை கொடுத்துருக்கோம். ஏன்னா இதெல்லாம் காலதாமதத்தை உருவாக்கும், இடிஏ நடவடிக்கை எடுக்கலாம். ஆனா இன்னென்ன மாதிரி ப்ரிடிகேட் அஃபென்ஸ் இப்படி இருக்கணும், இதெல்லாம் நம்ம ஒரு கோடு போட்டு கொடுத்துட்டு ed க்கு வந்து அதிகாரம் கொடுத்துரும். அப்போ அதிகாரம் அதிகமாக அதிகமாக பொறுப்போட செயல்படணும்ல. அந்த இடம் வந்து அரசியலை கலக்கும் போது அவங்க ப்ரெஷருக்கு பணிஞ்சிருவாங்க அதிகாரிகள். சொல்றாங்க, நம்ம என்னங்க பண்ண முடியும்?
வேற ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி விட்டுரும். அது
அது வேற ஒரு தாக்கத்தை, மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தி விடும். பின் விளைவுகளை குறைந்தபட்சம் இப்போ உச்சநீதிமன்றம் இன்றைக்கு வந்து அதற்கான ஒரு தடையை விதித்திருப்பது அல்லது வந்து இப்படியான ஒரு விவாதத்தை வந்து பொதுப்பொருளாக்கி இருக்கிறது. இன்னைக்கு நாடு பூரா இது விவாதம் நடக்கும். அப்போ நாடு பூராவும் விவாதத்துக்கான ஒரு பொதுப்பொருள் வந்து அது வந்து ஒரு பொதுஜன அபிப்பிராயத்தை உருவாக்கும் என்ற வகையில எங்களுக்கு மகிழ்ச்சி.